வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சற்று முன் வந்த செய்தி, நம்ம ஏற்கனவே senthilbalaji பற்றி ஒரு ரெண்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மேலும் ஒரு அப்டேட், senthilbalajiக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தின்னு அப்பயே நம்ம சொன்னோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக உச்சநீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் அவருடைய ஜாமீனை வந்து ஒத்தி வச்சிருந்தாங்க. அது நாளைக்கு தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. இது senthilbalaji தரப்புக்கு உண்மையிலே உற்சாகம் அளிக்கக்கூடிய செய்தி தான். ஏன்னா எவ்வளோ நாள் கழித்து இதை சொல்லுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்த போது நாளைக்கே அந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பினுடைய முக்கியத்துவம் என்ன? ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பன்னெண்டாம் தேதியே senthilbalaji தரப்பு முதல்வர் எல்லாருக்கும் சொல்லப்பட்டது என்னென்னா, கண்டிப்பாக ஜாமீன் கிடச்சிரும். ஏன்னா மனு மணிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் கிடச்சிருச்சு, கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபத்தோரு சாட்சி இருக்குது, கண்டிப்பாக கிடச்சிரும். ஒன்றரை வருஷம் ஆகிப்போச்சு. அவரே அதான் கேட்குறாரு, ஒன்றரை வருஷம் ஆகிப்போச்சு, அமைச்சரும் இல்லை. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இவர்கள் அதிகார மையம் அதிகார மையம்னா எந்த விதமான நிபந்தனைகளுக்கும் தயாருங்கிற அளவுக்கு senthilbalaji போயிட்டார். இன்னும் குறிப்பாக அவர் சொல்கிறது குறுக்கு விசாரணையெல்லாம் பண்ணணுன்ட்டார். அப்போ குறுக்கு விசாரணை பண்ணி எப்போ கேஸ் முடியறது? ஒன்று, மூன்று மாதங்களுக்குள்ள வாய்தா கேட்காம இருந்தால் இந்த கேஸை முடிச்சிருவோன்னு இடி சொன்னுச்சு. அப்போ அதுவரை சிறையில் இருக்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. போன தடவையே உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை, ஒருத்தரை எவ்வளோ நாள் சிறையில் வச்சுருப்பீங்கன்னு. அதனால் நாளை ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க senthilbalaji தரப்பு. ஏன்னா மூணு நாளைக்கு முன்னாடி தான் ஒத்தி வச்சாங்க. ஏன்னா எப்பயுமே ஒத்தி வைக்கிறது வந்து ரொம்ப நாள், ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆகும். நம்மளே சொன்னோம், இந்த மாதம் இறுதி ஆயிரும், இல்லைன்னா அடுத்த மா அடுத்த மாதம் தொடக்கத்தில் தான் இருக்குங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் நாளைக்கே உடனே சொல்கிறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான அப்டேட். அதையும் தாண்டி இன்னைக்கு தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டுச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். என்ன உத்தரவு? ஏற்கனவே இந்த வழக்கெல்லாம் நடந்துட்டு இருக்குதுங்க, ஒரு ஒரு அவர் அவர் சம்பந்தமான வழக்கு வந்து இங்கே வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் நடக்குது, அதை கண்காணிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கணும்னு ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு, உங்கள் பதில் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால் இந்த விதமான அப்டேட்லாம் பார்க்கும்போது senthilbalaji தரப்பு, ஏன்னா இதில் வந்து நம்மளுடைய எண்ணம், உங்களுடைய எண்ணம், என்னுடைய எண்ணம், சில பேர் senthilbalaji உள்ளே வரணும்னு நினைப்பீங்க, பிஜேபிக்காரங்க வர வேணாம்னு நினைப்பாங்க. ஆனால் வழக்கறிஞர்களை கேட்கும்போது இது சொன்ன தகவல் இல்லைங்க, வெளியில் வர்றதுக்கான எல்லா விதமான பாசிபிள் இருக்குது. ஏன்னா உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாலாயிரம் கேஸ் போட்டிருக்கீங்க, முப்பத்தெட்டு பேர் தான் வந்து நீங்கள் வழக்கு நடத்திட்டு இருக்காங்க, மற்ற யாரையும் நீங்கள் கன்விக்டே பண்ண முடியல, இடியுடைய அதிகாரங்கள் மீறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சின்ன பென்ட்ரைவ் எப்படி இந்த ஹார்ட் டிஸ்க் ஆச்சு நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இப்படி பலவிதமான குளறுபடிகள், ரெண்டு ஃபோல்டர் இருக்க வேண்டிய இடத்துல மூணு ஃபோல்டர் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பணப்பரிமாற்றம் வழக்கில் ஏற்கனவே இந்த பணப்பரிமாற்ற வழக்கு அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே அவர் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவான வழக்கு. அதில் நிறைய பேர் பிறல் சாட்சி ஆயிட்டாங்க. அதில் நிறைய பேர் கோர்ட்டில் வந்து எங்களுக்கு அவங்களுக்கு உடன்பாடு ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் எப்படி நீங்கள் கேஸ் போட முடியும் அப்படிங்கிறதா இதனுடைய இது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாளை senthilbalaji மிகப்பெரிய நம்பிக்கையில் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே தொடர்ந்து இதை சொல்கிறது தான். ஏன்னா ஏற்கனவே senthilbalajiக்காக தான் அமைச்சரவை நீட்டிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தது, இல்லைன்னா அமைச்சரவை எப்பயே பதவி ஏற்றிருக்கும். இப்போ senthilbalajiக்கு நாளைக்கு தீர்ப்புன்னொன்னே இப்போவே திமுக அமைச்சர்கள் பல பேருக்கு வந்து ஒரு பெரிய குழப்பம். ஏன்னா senthilbalaji உள்ளே வந்தாருன்னா கண்டிப்பாக அவர் ஏற்கனவே இருந்த அந்த துறை அவருக்கு ஒதுக்கப்படும். ஏற்கனவே உறுதி அளித்து தான் கண்டிப்பாக தான் கொடுக்க போகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிறைய மாற்றங்கள் இப்போ வந்து மு க ஸ்டாலின் பண்ணி வச்சிருக்காரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நேரு அவர்களுக்கு வந்து துரைமுருகன் இருந்த கனிம வளத்தை மீன் மைன்ஸை எடுத்து அவருக்கு கொடுக்க போகிறாங்க. ஏன்னா அடுத்த தேர்தலுக்கு ஃபண்டுக்கு செலவு பண்ணணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ senthilbalaji வந்துட்டா முத்துசாமிகிட்ட இருக்க துறை கண்டிப்பாக அவருக்கு மாற்றப்படும், அதில் மாற்று கருத்தே இல்லை. senthilbalaji தரப்பு ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருக்கிறத பார்க்குறோம். நம்ம இப்போ விசாரித்த வரைக்கும் கரூரில் அவங்க தரப்பில் கேட்குற வரைக்கும் நாளைக்கு இந்த மாதிரி அறிவிப்பாங்கிறதே வந்து காலையில் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வழக்கறிஞர்களோட பெரிய படையே அவர் கா ஏன்னா எப்படி வந்து ஏன்னா இப்போ senthilbalaji பற்றி பேசும்போது மற்றவங்கள பற்றியும் பேசணும். எடப்பாடி பழனிசாமிக்காக ஆஜராகிற வழக்கறிஞருக்கும் ஃபீஸ் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான். நம்ம senthilbalajiக்கும் இருபத்தி ரெண்டு லட்சம், எல்லாமே லட்சம் தான். ஆளுநருக்காக ஆஜராகக்கூடிய வழக்கறிஞருக்கும் செலவு, அதையும் தமிழ்நாடு அரசு தான் பண்ணுது. ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் பிரச்சனை நடந்துட்டு இருக்குல்ல கோப்புகள், அதுக்கு ஆளுநர் வக்கீல் வச்சு தானே பண்ணுறாரு, அதற்கும் தமிழ்நாடு அரசு தான் பணம் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசும் ஒரு வழக்கு வைக்கிறாங்க, அதுக்கும் தமிழ்நாடு அரசு தான் கொடுக்கணும். ஏன்னா senthilbalaji வந்து ஏதோ அவர் மட்டும் செலவு பண்ணுறாருன்னு நினைக்கக்கூடாதுல்ல, எல்லாத்தையும் பேசணும் நம்ம. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா senthilbalajiக்கு மிகப்பெரிய ஒரு ஹோல்டு மணிஷ் சிசோடியா, அதையும் தாண்டி கெஜ்ரிவால். கெஜ்ரிவாலும் இதே இதுதான் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு பாருங்க, நான் வந்து ஏற்கனவே வந்து முகாந்திரம் இல்லாமல் என்னை பிடிச்சி வச்சிருக்கீங்க, ஏற்கனவே நிறைய பேர் இடியில் இதே பிரச்சனையில் வெளியில் வந்திருக்காங்க, ஏற்கனவே நீங்கள் வந்து வெளியில் வந்து நான் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதே மாதிரி வந்து சரண்டர் ஆனேன், அதனால எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க, நான் சட்டத்தை மீற மாட்டேன், ஏற்கனவே முகாந்திரம் இருக்குது, பாஸ்போர்ட்லேருந்து எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன். இது கண்டிப்பாக நாளைக்கு ஏற்படும். இன்னொன்று வழக்கறிஞர்கள் இன்னொன்று சொல்கிறாங்க, ஒரு ஒரு விஷயத்தை வந்து வழக்க நீதிமன்றம் எப்படி அணுகும்னா, இதுக்கு முன்னாடி கேஸில் ஒரு விஷயம் நடந்து போச்சு, senthilbalajiக்கு ஜாமீன் தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சாங்க. ஏன் ஒத்தி வச்சாங்க? இடி என்ன சொன்னுச்சு, எங்களுக்கு வந்து டைம் வேணுங்க மூணு மாதம்னு எல்லாம் சொல்லிச்சு. அதற்கு பிறகு எந்த அப்டேட்டுமே இல்லை. ஏதாவது அப்டேட் இருக்கா? அப்டேட் இல்லாமல் அன்னைக்கே சொல்ல வேண்டியதை ஏன் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது? ரொம்ப நாள் கழித்து சொல்ல வேண்டியதை ஏன் இப்போ சொல்லுதுன்னா, உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. தமிழக அரசு கைடன்ஸ் கொடுத்தாச்சு, இவங்க மூணு மாதம்ட்டாங்க. இப்போ எவ்வளோ நாள் பெயிலில் ஒரு ஆளை வந்து வெளியிலேயே விடாமல் எவ்வளோ நாள் பெயிலில் வைக்க முடியும்னு கேட்ட கேள்வி ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. இந்த தீர்ப்பு வந்ததுன்னா பெரிய அதிசய பக்க தீர்ப்பாக இருக்காது. ஏன்னா ஏற்கனவே முகாந்திரம் இருக்குது. சஞ்சய் சிங்கை விட்டுட்டாங்க, மணிஷ் சிசோடியா விட்டுட்டாங்க. இப்போ கவிதாவுக்கு வந்து இப்போ ஏன் வந்து நோ இது பண்ணுறீங்கன்னு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஈடிக்கு எதிரான வழக்குகளில் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்கும்போது senthilbalajiக்கு எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் நீங்கள் இல்லைம்பிங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. இப்போ உச்சநீதிமன்றத்தை கேட்கக்கூடிய கேள்வி, ம மணிஷ் சிசோடியாலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் நாங்கள் விட்டுட்டோம், இவரை உள்ளே வைக்க வேண்டிய நோக்கம் என்ன? நீங்கள் ஏதாவது வந்து இவர் தான் குற்றவாளிங்கிறதுக்கு வலுவான ஆதாரம் ஏதாவது இருக்கா? இது வரைக்கும் சப்மிட்டே பண்ணல, மூணு மாதம் டைம் கேட்குறீங்க, சரி மூணு மாதம் முடிட்டோம், அது வரைக்கும் இவருக்கு பெயில் கொடுக்குறேன்னு சொன்னால் அமலாக்கத்து அமலாக்கத்துறையின் வாதம் என்னவா இருக்கும்? இது மறுபடியும் விசாரிக்கிறேன்னு சொன்னால் மாட்டிக்குவாங்க. ஏன்னா பத்து நாளைக்கு முன்னாடி தான் அவர் மேலே அந்த குற்றச்சாட்டே இவங்க பதிவு பண்ணுறாங்க. ஏன் இந்த தாமதம்? தொடர்ந்து சொல்கிறோம், நம்ம வந்து லேட்டாக ஒரு நீதி கொடுத்தாங்கன்னா அதுவும் அநீதி தான். அந்த வகையில் senthilbalaji நீங்கள் சரியத்தப்புறம் ரொம்ப நம்ம பேசிட்டோம். அவர் தப்பு பண்ணால் உள்ள தூக்கி போடுங்க, இல்லைன்னா வெளியில் விடுங்க. ஜாமீனே கொடுக்காம இவ்வளோ நாள் வச்சிருக்கிறது மற்றவங்களுக்காக நம்ம பேசுகிறோம்ல, கண்டிப்பாக பேசுகிறோம், எல்லாத்துக்காகவும் பேசணும். மனித உரிமைகள் மீறப்படும் போதெல்லாம் எல்லாரும் இந்த கட்சி அந்த கட்சிலாம் இல்லை, எல்லா கட்சிக்காகவும் நம்ம குரல் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது ஒருவருக்கு மட்டும் பாரபட்சமாக அவரை மட்டும் டார்கெட் பண்ணி இவ்வளோ சொல்லு யோசனை பாருங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ அமைச்சர்கள் கடந்த காலத்தில் இருக்காங்க, வேலுமணி, தங்கமணி, எல்லாத்து மேலேயும் கேஸ் இருக்குது. திமுக அமைச்சர்கள் நிறைய பேர், கே கே எஸ் ராமச்சந்திரன், தன்னை இவரை மட்டும் ஏன் இவ்வளோ தூரம் கார்னர் பண்ணுறாங்க? அப்போ யோசிக்கணும், இதோடைய உள்நோக்கம் என்ன? senthilbalaji மட்டும்தான் தப்பு பண்ணாரா, மற்ற யாரும் தப்பு பண்ணலன்னா மக்கள் ஒத்துக்குவாங்களா? ஒன்று சொல்லுங்க. ஏன்னா senthilbalajiயோட வளர்ச்சி அபரீதமானமானது. டக்குன்னு வந்து மேலே வந்துட்டாங்கும் போது திமுகவிலையும் பிரச்சனை இருக்கு, வெளியிலையும் பிரச்சனை. நீங்கள் அவரோட நிலைமையிலிருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா மேலிடத்துலையும் நெருக்கமாக இருக்காரு, மற்ற அமைச்சர்கள் அவ்வளோ பொறாமையில் இருப்பாங்க, அவங்களையும் சமாளிக்கணும், எதுவுமே பண்ணிட முடியாது. என்ன அவர் பெரிய ஆளானாரு? ஒழுங்காக என் எவ்வளோ பணம் வருதோ அதை ஸ்ட்ரைட்டாக அங்கே கொடுத்தாரு, மற்றவங்களாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு கொடுப்பாங்க, இவர் அதில் நாணயமாக இருப்பார். ஏன்னா ஒரு மனிதரை வந்து எந்த விதமான திறமையும் இல்லாமல் முன்னுக்கு வர முடியாது. உடனே நீங்கள் சொல்லலாம், என்னங்க அது பணத்தை கொடுத்தா அவரெல்லாம் நான் யோக்கியங்கிறீங்க, இப்போல்லாம் என்ன இது, ஏங்க எல்லா விஷயத்தையும் பா பார்த்துக்குவார், ஃபார்மாலிட்டி முடிச்சிருங்க, நம்ம ஈஸியாக சொல்கிறோமா இல்லையா? மறுபடியும் சொல்கிறோம், உலகத்தோடு ஒத்துவாளாக தான் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இதை வந்து நீங்கள் ஃப்ராங்காக பேசினா இதான் நிலைமை. இதை மாற்றணும்னா கண்டிப்பாக மாற்றணும். ஆனால் எப்போ மாற்றுவது, யார் மாற்றுவது? புதுசாக வரேன் வரேன்னு எல்லாரும் வராங்க, வரும்போதெல்லாம் எல்லாம் ஒரு அவங்களும் வீணாக போயிடுறாங்க. இந்த மாற்றம் உடனடியாக உடனடியாக நடக்கும்னு நமக்கு தெரியல. மேலேருந்து அதானியில் அதானியை வந்து மோடி எப்படி பண்ணுறாரு, எல்லாரும் இங்கே தான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து திமுக குறை சொல்கிறாங்க, திமுக அவங்கள குறை சொல்கிறாங்க. மக்கள் பார்த்தாங்க திமுகவை பெட்டர்ப்பான்னு நினைக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதில் senthilbalajiயை வந்து குறை சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சட்டம் கடுமையாக்கப்பட்டால் ஒழிய இதெல்லாம் மாற்றமே பண்ண முடியாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.